அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 16/7/2024 முடிவதற்குள், அதாவது ஆனி மாதம் முடிவதற்குள் இவை தங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் என்னவென்று பார்த்தால், நிச்சயமாக ஆனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ரெண்டில் வலுவாக வீற்றிருக்கிறார். ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனி வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அதாவது ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து வக்ரம் பெற்று சனி சஞ்சரிக்க போகிறார் லாபஸ்தானத்தில். ராகு விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திலும் கேது 6ஆம் இடத்திலும் சஞ்சரிக்கின்றன. இரு கிரகநிலைகளும் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டன. எனவே இரு கிரகங்களிடமிருந்தும் நல்ல சுப பலன்களை பெறுவதற்கான யோகம் உண்டு. சுப விரயங்களை அதிகமாக ராகு ஏற்படுத்தி கொடுப்பார். கேது பல நேர்மறையான சிந்தனைகளும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை ஈடுபடுவதற்கான வாய்ப்பையும் மேசராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ராசியின் அதிபதியான செவ்வாய் ஆனி 27ஆம் தேதி வரை ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெற்றும் அதற்கு பிறகு ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதியினுடைய இந்த பெயர்ச்சி நிச்சயமாக பல நல்ல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வித்யாகரகரான புதன் பெரும்பாலும் மூன்றில் ஆட்சி பலம் பெற்றும் அதற்கு பிறகு ஆனி 12ஆம் தேதியிலிருந்து தனது பகை கிரகமான கடகராசியில் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. இது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட சுகஸ்தானம் என்பதால் நல்ல பல மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போன்று சுக்கிரன் 23ஆம் தேதி வரை 3ஆம் இடமான தைரியஸ்தானத்திலும் அதற்கு பிறகு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போகிறார். இது மிக பெரிய அளவில் மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்தில் இந்த ஆடி மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறாருங்க. ஆடி மாதத்திற்கு பிறகு 4ஆம் இடத்திற்கு மாறுகிறார். சூரியன் மிக வலுவாக அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பில் மேசராசிக்காரர்களுக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. சூரியனின் அமைப்பு காரணமாக பல அதிரடியான நன்மைகள் உண்டு. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கிறார். ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மூன்றில் இருப்பது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பல்வேறு விதமான விஷயங்கள்ல நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. சந்திரன் 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் அவ்வப்போது மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த ஆனி மாதத்தில் இருக்க, ஆனி மாதம் முடிவதற்குள் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சூரியன், குரு, கேது, சனி, சுக்கிரன் என 5 கிரக நிலைகள் மிகவும் அனுகூலமாக சஞ்சரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் பார்க்கப்படுகிறது. பஞ்சம கிரகங்கள் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் பண பற்றாக்குறை உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் ஏற்படாத வகையில் கிரகநிலைகள் பார்த்து கொண்டுகின்றன. அதிலும் குறிப்பாக குரு, சுக்கிரன் என இரு கிரகநிலைகளும் குடும்ப சூழ்நிலையில் மன நிறைவை அளிக்கக்கூடிய நல்ல மாறுதலை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் கூட உடல் உபாதைகள் குறைவதற்கான சூழல் நிச்சயமாக ஏற்படுகிறது. இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை. மேலும் இந்த தருணத்தில் சற்று அலைச்சல் ஏற்படுவதற்கான சூழலும் உண்டு. எனவே வெளியில் அலையாமல் எந்த பணியை மேற்கொண்டாலும் திட்டமிட்டு செய்வது மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கும். கேது 6ஆம் இடத்தில் வலுவாக இருப்பதால் எதிர்பாராத பண வரவுக்கு சாத்தியக்கூறுகள் மிகவும் அதிகமாக உண்டு. முயற்சியின்றி பல காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். விவாக வயது வந்த பெண்மணிகளுக்கு அல்லது மேசராசி ஆண்களுக்கு நிச்சயம் நல்ல வரன் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. விரயத்தில் ராகு இருப்பதால் வீண் விரய செலவுகள் ஏற்படும் என்பதை உணர்த்துகிறது. எனவே சற்று விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் சாதகமான தீர்ப்பை எதிர்பார்க்கலாம். உத்தியோக துறையில் சனி பகவான் மிக வலுவாக லாபத்தில் உள்ளார். இருப்பினும் அவர் லாபத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனம் அலுவலக ரீதியான பணிகளில் நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் அலுவலகத்தில் அனைவருடைய ஆதரவும் நன்மதிப்பும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மனதை தெளிவாக செலுத்த முடியக்கூடிய யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதால் அரசாங்க காரியங்களும் மிக சிறப்பாக அனுகூலமாக அமைவதற்கான யோகம் உண்டு. அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிர்பார்த்ததை விட சிறப்பான நல்ல பலன்கள் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் தற்போது தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல வாய்ப்புகள் நிச்சயமாக உள்ளது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையின்படி ஜோதிட கலையில் மிக முக்கியமாக பல நுணுக்கங்களை அறிந்து செயல்பட்டால் மிகவும் அதிர்ஷ்டகரமான மாதமாக இந்த ஆனி மாதம் முடிவதற்குள் மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை தொழில்துறை வியாபாரத்துறைக்கு பல கிரக நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த தருணத்தில் தொழில் மற்றும் வியாபார திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாக சற்று திட்டமிடுதல் என்பது கூடுதலாக தேவைப்படுகிறது. நிதி நிறுவனங்களின் ஆதரவு சிறப்பாக கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய உதவியும் நீங்கள் விரும்பிய சமயத்திலே கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சந்தை நிலவரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கக்கூடிய தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த ஆனி மாதம் முழுவதும் பல்வேறு வகையான விஸ்தரிப்பு திட்டங்கள் மற்றும் பல அதிரடியான பயணங்கள் மூலமாக மிக சிறப்பான முன்னேற்ற பாதையை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு சுகஸ்தானத்தில் நுழைகிறார். அதுவரை சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அதற்கு பிறகு நல்ல மாறுதல் வலுவாக கிடைக்கும். எனவே இந்த ஆனி மாதம் முடிவதற்குள் கலைத்துறைக்கு மிக வலுவாக குரு பகவானின் சுப பார்வையும் கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பொன்னான வாய்ப்புகள் கலைத்துறையில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இந்த தருணத்தில் நாடக நடிகர்கள், நடிகர் நடிகைகள், நாட்டிய கலைஞர்கள், கர்நாடக இசை கலைஞர்கள், மருத்துவ மூர்த்திகள், நாதஸ்வரம் என எந்த கலைத்துறை ரீதியான திறமை பெற்றிருந்தாலும் அவற்றில் மிக சிறப்பான வளர்ச்சி காண்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று தங்களுடைய திறமையை வெளிக்கொணருவதற்கான வாய்ப்பும் நிறைந்துள்ள தருணமாக அமைகிறது இந்த ஆனி மாதம். அரசியல் சார்ந்த பணிகளில் மனதை வாட்டி வதைத்து வந்த பல்வேறு வகையான கவலைகள் விலகும். இந்த தருணத்தில் எதிரிகளின் தொல்லைகளை அடியோடு மறைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் பல அதிரடியான திருப்பங்களை காண்பதற்கான சூழல் இந்த ஆனி மாதத்தில் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் அனுகூலமான நல்ல பல முடிவுகள் சிறப்பாக கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் வருமானம் திருப்திகரமாக அமையும். கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் ஒன்று. கால்நடை வளர்ப்பில் இருந்த சிரமங்களும் படிப்படியாக குறைவதற்கான சூழல் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகநிலைகளுமே சாதகமாக இந்த மாதம் முழுவதும் வலம் வருவது மேசராசிக்கார பெண்மணிகளுக்கு எந்தவிதமான பிரச்சனையும் ஏற்படாத வகையில பல நல்ல மாறுதல்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன. பெண்மணிகள் அலைச்சல் சந்தித்தாலும் உடல் உழைப்பை அதிகமாக செயல்படுத்தினாலும் அதற்கான ஆதாயம் மிக அதிக அளவில் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த ஆனி மாதத்தை மிக சிறந்த அற்புதமான மாதமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேஷராசிக்காரர்கள் செவ்வாய்க்கும் ராகுவிற்கும் பரிகாரம் செய்வது நல்லது. செவ்வாய் மற்றும் ராகு பூஜைகள் செய்வதால் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் சுபிட்சம் நிச்சயம் நிறைந்து கிடைக்கும்.